السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة. புறம் பேசி கோல் சொல்லி தெரியக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் கேடுதான். அல்லதி ஜமஅ மாலஹு வஅத்தத. இப்படிப்பட்ட மனிதன் செல்வத்தை சேகரித்து அதை எண்ணிக்கொண்டு இருக்கிறான். யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லத. அவனுடைய செல்வம் அவனிடம் நிரந்தரமாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். கல்லா, விஷயம் அவ்வாறல்ல. லயும்பதன்ன ஃபில் ஹுதமா, ஹுதமா என்னும் நரகத்திலே அவன் போடப்படுவான். வமா அதுராக மல் ஹுதமா, ஹுதமா என்றால் என்ன, அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நாருல்லாஹி மூக்கதா, அதுதான் கொழுந்து விட்டு எரியக்கூடிய அல்லாஹ்வினுடைய நெருப்பாகும். அல்லதி, அந்த நெருப்பு, தத்தலியும் அலல் அஃபீதா, நேராக உள்ளங்களில் பாய்ச்சப்படும். இன்னஹா அலைஹி முஹ்சதா, அந்த நரகத்திலே போடப்பட்ட பிறகு மூடப்பட்டுவிடும். ஃபி அமதி முமத்ததா, பெரிய பெரிய நீண்ட நீண்ட தூண்களில் அவர்கள் கட்டப்பட்டிருப்பார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனுடைய சூரத்துல் ஹுமஸா ஏழு ஆயத்துகளை கொண்ட ஒன்பது ஆயத்துகளை கொண்ட இந்த சூரா. இந்த சூரா இறங்கப்பட்டதற்கான காரணம் ஹன்ஸ் பின் தரக், உமையா பின் ஹலஃப், வலீத் பின் முகைரா, இந்த மூன்று பேரில் ஒரு நபருக்காக வேண்டி இந்த சூரா இறக்கப்பட்டுச்சு. இந்த மூவரில் ஒவ்வொருவரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு புறம் பேசி கோல் சொல்லி அவர்களை குறைகளை எல்லாம் வேடிக்கையாக கிண்டலாக பேசி கொண்டிருந்தார்.
இதனுடைய விபரீதமாக தான் இந்த சூரா இறக்கப்பட்டுச்சு. இந்த சூறாவுல மூன்று விதமான மிகப்பெரிய பாவங்கள் சொல்லப்படுது. முதலாவது ஹுமசா, புறம் பேசுதல். இரண்டாவது லுமசா, கோல் சொல்லுதல். மூன்றாவது ஜம்ஐ மால், செல்வத்தை சேகரித்து வைத்துக் கொள்ளுதல். இந்த மூன்றுமே மிகப்பெரிய பாவம். முதலாவதாக அல்லாஹ் சொல்றா ஹுமசத்துன், புறம் பேசி திரிபவர்களுக்கு கேடுதான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த சூறாவினுடைய ஆரம்ப வார்த்தையே வைலுன் அப்படின்னு சொன்னா கேடு. நரகத்துல வைலுன்னு சொல்லி ஒரு ஓடையும் இருக்குது. இந்த முப்பதாவது ஜுசுல வைலுன்னு சொல்லி மூன்று இடத்துல வருது. முதலாவது வயலுல் முத்தஃபிஃபீன், வியாபாரிகள் சம்பந்தமா சொல்லப்படுது. அவங்க அலுவையில வந்து கரெக்டா நிலுவையை நிறுத்தல, ஏற ஏற்றத்தாழ்வாக வியாபாரம் செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நாசம்னு அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது புறம் பேசி கோல் சொல்லி திரிபவர்களுக்கு நாசம் என்று இந்த சூறால் அல்லாஹ் சொல்றான். மூன்றாவதாக வயலுல் லில் முஸல்லி, தொழுகையாளிகளுக்கு கேடுங்கிறான். தொழுகையாளின்னு சொன்னா பொடுபோக்காக நேரம் தவறி கவனம் இல்லாம சொல்லக்கூடியவங்க. அப்ப இந்த வயலுங்கிறது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. அப்ப புறம் பேசுறதும் கோல் சொல்லுவதும் பாவங்களில் மிகப்பெரிய பாவம். புறம் பேசுறது குர்ஆன் ரீதியில குர்ஆனுடைய பார்வையில அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய நண்பனுடைய மோத்தா போயிட்டான் நம்முடைய நண்பன், அவனுடைய இறைச்சியை சாப்பிடுறதுக்கு சமம் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். ஹதீசுடைய பார்வையில புறம் பேசுனா என்ன அப்படின்னா, விபச்சாரம் செய்யக்கூடியவனை விட மிகப்பெரிய கொடிய பாவம் புறம். என்னடா ஆச்சரியமா இருக்கு, விபச்சாரம் செய்யறது எவ்வளவு பெரிய பாவம், ஆனா அதை விட கொடியதுன்னு சொல்லி ஏன் நபி அவங்க புறத்துக்கு சொன்னாங்க? புறம்னா என்ன? ஒரு நபர்கிட்ட உள்ளதை பேசுறதுக்கு பேர் தான் புறம். அவர் இங்க இல்லை, ஆனா அவரை பத்தி நம்ம பேசுறோம், இதுக்கு பேரு புறம். சரி, சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரும் சொல்லலாம் அவர்கிட்ட உள்ளதை பேசுனா புறம், அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இல்லாததை ஒண்ணு பேசுனா இட்டு கட்டுறதுன்னா, இருக்கிறத பேசுனா புறம், இல்லாததை பேசுனா இட்டு கட்டுறது, ரெண்டுமே பெரிய பாவம். ஒரு மனுஷன்ட்ட உள்ள நல்லதை பேசலாம், அவன்கிட்ட உள்ள கெட்டதை பேசக்கூடாது. அந்த கெட்டதை பேசுறோமா இல்லையா, அதுக்கு பேர் தான் புறம்.
ஏன் அப்ப இந்த புறம் பேசுறத வந்து ஜினாவை விட மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லலாம் சொன்னாங்க. ஜினா இருக்குதே, அது வந்து பெரிய பாவம் தான். ஆனா அந்த பாவத்தை ஒருத்தன் செஞ்சுட்டு நல்லா பாதுகாக்கணும், அப்படி ஒருத்தன் அந்த பாவத்துல விழுந்துட்டான்னு சொன்னா அந்த பாவத்தை செஞ்சுட்டு அவன் மனம் வருந்தி தௌபா செய்யறான், அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா புறம் பேசணும்னு உண்டான காரணம் என்னன்னா, புறங்கிறது ஹுக்கூக்குள்ளால கட்டுப்பட்டதில்லை, ஹுக்கூக்குல் இபாதுல கட்டுப்பட்டது. அடியானுக்கும் அடியானுக்கும் மத்தியில உண்டானது. இவன் போய் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்காத வரை அல்லாஹ் இவனை மன்னிக்க மாட்டான். இதுதான் சட்டம். அவன் புறம் பேசுறது ரொம்ப தவிர்த்திருக்க. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா, விபச்சாரத்தை விட கொடியது புறம் பேசுவது. ரெண்டாவது பாவம் நமீமா, கோல் முட்டி தெரிகிறது, இதுவும் பெரிய பாவம். இந்த கவலைக்குரிய விஷயம் என்ன, அல்லாஹ் இந்த சூறால சொல்லக்கூடிய இந்த தன்மை எல்லாம் குஃபார்களுடைய தன்மை நல்லா சொல்றான். உலமாக்கள் எழுதுறாங்க, இந்த தன்மை இன்னைக்கு முஸ்லிம்களிடத்துல அதிகமாக பரவிடுச்சு. பெரிய நோய் புறம் பேசுறது. இது தனிபோ கசீரம் மினல்லான் இன்ன பாதல் நன்னி இஸ்மு. அல்லாஹ் சூரத்துல் ஹுஜராத்துல சோசியல் லைஃப், சமூக வாழ்க்கை எப்படி வாழ்றது. சோசியல் லைஃப்னா சமூகம், பல மனிதர்களோட நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வெளியில போனா வீட்டுல தான் மனைவி பிள்ளைலாம், வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம்னா யாருன்னு தெரியாது. ஆனா சகோதரர்கள், முஸ்லீம் மூமின் என்ற அடிப்படையில நம்ம சகோதரர்கள். இவங்களுக்கு மத்தியில நம்ம எப்படி வாழணும், அத்தாமாக்கு மத்தியில, மனைவி பிள்ளைங்களுக்கு மத்தியில, குடும்பத்துல எப்படி வாழணும், இதை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டோம்னா சூரத்துல் ஹுஜராத்தை எடுத்து உட்கார்ந்து தர்ஜுமாவை படிச்சு பார்க்கணும். சோசியல் லைஃப் ஒழுக்கம் ரீதியாக அல்லாஹ் சொல்றான். நம்முடைய வயசுல மூத்தவங்களை பார்க்கும் பொழுது குரலை உயர்த்தி பேசக்கூடாது, உயர்த்த உயர்ந்த சப்தத்தோடு அவங்களை அழைக்கக்கூடாது. நம்முடைய ஏதாவது ஒரு செய்தி காதுக்கு வருதுன்னு சொன்னா அதை உறுதிப்படுத்தாம அதை வெளியில போய் சொல்லக்கூடாது. பல பேர் நம்மள்ட்ட செய்தி சொல்லுவான், அங்கே இப்படி நடந்துச்சு, இங்க அப்படி நடந்துச்சு. இதே வரிசையில் அல்லாஹ் சொல்றான், ஒரு மூமினான அடியான பார்க்கும் பொழுது நல்ல எண்ணங்கள் தோன்றணுமே தவிர கெட்ட எண்ணங்கள் தோணக்கூடாது. நல்லெண்ணம் இருக்குதே, இது ரொம்ப முக்கியம். அகம் இபாதத், வணக்கத்துல ரொம்ப முக்கியமானது நல்லெண்ணம் கொள்வது.
நல்லெண்ணங்கிறது வந்து அல்லாஹ்வின் மீது நம்ம நல்லெண்ணம் வைக்கணும்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதோட வேற என்ன இருக்கு? அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைக்கணும். அந்த வரிசை தொடர்ல அல்லாஹ் சொல்லுவான், பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடாது. எப்போ பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சுடுவோமோ, அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், புறம் பேச ஆரம்பிச்சிடுவோம். பிறரை பற்றி புறம் பேச ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா அந்த நம்ம செஞ்ச எல்லா நல்ல அமல்களையும் அந்த புறம் வந்து வீணாக்கிடும். அதனால்தான் அல்லாஹ் இந்த சூறாவை இது எச்சரித்து பேசுறான். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு ஆசிரியர், புகாரி கிதாபுடைய முசன்னிஃப் அவங்க தான். அவங்க சொல்றாங்க, என் வாழ்க்கையில நான் யாரை பற்றியும் புறம் பேசல. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் வந்து புறம் சம்பந்தமா என்கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டான், அது பத்தி என்னை அல்லாஹ் பிடிக்கவே மாட்டான்னு சொன்னான். எவ்வளவு தைரியமான வார்த்தை. வாழ்க்கையில புறமே பேசுற. அதனால தான் இன்னைக்கு புகாரி கிதாபு உலகம் ஃபுல்லா நூறானியத்தை பரவி கிடக்கு, அதோட அசர் ஏற்படுது. ஏன்னு சொன்னா இந்த நாவு இருக்குதே நரம்பு இல்லாதது, அது அறுவடை செஞ்சு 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 அப்படியே தூக்கி நரகத்துல போய் கவுத்து விட்டுரும். அதனால வாழ்க்கையில நம்ம நீயத்து வைக்கிறது, யாரை பற்றி நான் புறம் பேச மாட்டேன், எல்லாரும் மீது நல்லெண்ணம் வைப்பேன். ஈயாக்கும் வல்தன் இன்னல் லன்ன அக்தபுல் ஹதீஸ். சில கெட்ட எண்ணங்களை விட்டும் நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். ஏன்னா எண்ணம் பேச்சிலேயே ரொம்ப மோசமானது, பேச்சிலேயே ரொம்ப மோசம். அந்த புறம் பேசுறதுக்கு வந்து அடுத்ததாக எல்லாம் சொன்னா கோல் மூட்டுறது. கோல் மூட்டுறதுன்னா என்னன்னா, ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை மூட்டி விடுறது. நீ இப்படி சொல்ற, உன்னை பத்தி அவன் அப்படி சொன்னான் அப்படின்றது கோல் மூட்டுறது. நமீமான்னு சொல்லுவான். அடியார்களே மோசமானவன் யாருன்னு சொன்னா அல் மஷாஊன பின் நமீமா. பூமியில கோல் சொல்லி தெரியும்னா அடியார்களே மோசமான அடியான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக அல்லாஹ் சொன்னா ஜமஅ மாலு வஅத்ததா, செல்வத்தை சேகரித்து வைக்குதல். இது எதனுடைய அடையாளம்னா ஹிர்சு, பேராசை. அப்போ செல்வத்தை சேகரித்து வைக்கலாமா வைக்கக்கூடாதா? பேங்க் பேலன்ஸ் அக்கௌண்ட்ல போடலாமா போடக்கூடாதா? பீரோல சேர்த்து வச்சுக்கலாமா வச்சுக்க கூடாதா? வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இதை வச்சு பெருமையை வெளிப்படுத்துவது. என்கிட்ட பரக்கத்தை, என்கிட்ட நிறையா இருக்குது, என்கிட்ட பேங்க் பேலன்ஸ், என் பீரோ திறந்தா பணமாக தான் இருக்கும், பெருமை அடிக்கிறது. இதை வச்சு எங்க காலியாயிடுமோ காலியாயிடுமோ காலியாயிடுமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறது. இப்படிப்பட்டவனுக்கு தான் இந்த சூறாவில் எச்சரிக்கை செய்யப்படுறதை தவிர, தேவைக்கு சேர்த்து வைக்கிறாங்க, கல்யாண காரியத்துக்காண்டி சேர்த்து வைக்கிறாங்க, நல்லதுக்காக வேண்டி சேர்த்து வைக்கிறாங்க, ஏழைகளுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி சேர்த்து வைக்கிறாங்க, இவங்களுக்கு சொல்லப்படுது. இதுதான் ஜமா மாலோ வஅத்ததா. செல்வத்தை சேகரிச்சு வைக்கலாம், ஆனா அந்த செல்வத்தை கொண்டு பெருமை அடிக்குதல் என்பது இந்த தண்டனைக்கு வந்துடுவார். அல்லாஹ் சொல்றான், செல்வத்தை சேகரிச்சு மட்டும் வைக்கிறது இல்லை, அது எண்ணிக்கிட்டே இருக்கிறது. யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, அவன் நினைக்கிறான் இது நம்மகிட்டே இருக்கும்ட்டு. ஒரு இதுக்கு எண்ணி எண்ணி பார்த்து பார்த்து வைக்கிறது, குறைஞ்சிருச்சு என்னன்னு தெரியலையே, எண்ணி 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 வைக்கிறது. இதுக்கு வந்து ஹிர்சுன்னு சொல்லுவாங்க, பேராசை. தமிழ்ல சொல்லுவாங்க பேராசை பெருநஷ்டம். ஆசை இருக்கலாம் ஒரு மனிதனுக்கு, ஆனா என்ன இருக்கக்கூடாது? பேராசை இருக்கக்கூடாது. அடுத்ததாக அல்லாஹ் தாலா இந்த குர்ஆன் இந்த ஆயத்துல சொல்லும் பொழுது, இவன்லாம் எங்க போவான் அப்படின்னு சொன்னா ஹுதமா என்னும் நரகத்தில் போடப்படுவான். ஹுதமானா என்ன? நரகத்தினுடைய பெயர். நரகம் மொத்தம் ஏழு. லஹா சபஅத்து அபுவா, ஏழு நரகம். அதுல முதலாவது நரகம் ஜஹன்னம், ரெண்டாவது நரகம் லலா, மூணாவது நரகம் தான் ஹுதமா. அப்படி மேலேருந்து வரும். கீழே அடித்தட்டுல இருக்கிறது ஹாவியா, அப்புறம் ஜஹீம், சக்கர் இதெல்லாம் இருக்குது. ஹுத்தமாங்கிற நரகத்துக்கு யாரு போவான்னு சொன்னா உலகத்துல புறம் பேசி திரிந்தவர்கள், போர் சொன்னவங்க எல்லாம் அந்த லிஸ்ட்டுக்கு போயிடுவாங்க. இப்ப போன பிறகு அல்லாஹ் சொல்றா, அல்லதி தத்தலியோ அலல் அஃபீதா. இன்னைக்கு நம்ம உலகத்துல இப்ப சும்மா நெருப்பு கையில பிடிச்சுன்னா சுடுங்கும், அந்த உணர்வு கூட இங்க இருக்காது. கையில படம், எலும்புலாம் அப்படியே தோல்லாம் உரியும், எலும்புலாம் சதியாகும். இப்படி ஆகி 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 அல்லதி தத்தலி உள்ளத்துல போய் படும்போது தான் அவனுக்கு உணர்வு ஏற்படும். மிகப்பெரிய வேதனையுடைய உணர்வு ஏற்படும். ஒண்ணுமே இல்லாம போயிடுவான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா சொல்றா, அலைஹிம் என்ன அலைஹிம் முஅஸதா, தப்பிச்சு கூட ஓட முடியாதான், மூடப்பட்டு விடும், நரகத்துடைய வாயில் அடைக்கப்பட்டுடும். எங்க போய் எங்க முடிஞ்சாலும் நரகத்தை தான் சுத்தி சுத்திட்டு வரணும். நிரந்தர வேதனை, நிரந்தர வேதனை. இந்த மூன்று மிகப்பெரிய கெட்ட குணம் உள்ளவங்களுக்கு அதற்குண்டான கூலிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகமாக ஆக்கி வச்சிருக்கான். அல்லாஹ் இப்படிப்பட்ட கொடிய நோயிலிருந்து நம்மளையும் நம்முடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பானாக. அதனால வாழ்க்கையில யாரை பற்றியும் பேணுதல் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவு எப்படியும் சைத்தான் கொண்டு வந்துடுவான். இல்லை இல்லை நான் பேசணும்னு பேசலை, ஒரு இதுக்கு தான் சொல்றேன், அப்படித்தான் ஹீலா. இதுக்கு பேர் என்னன்னா தந்திரம். சைத்தான் எப்படி பேச வைப்பாங்க நல்லவங்களெல்லாம் சொன்னாங்க. அதாவது புறம் பேசுவதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வழி என்னன்னா, புறம் பேசுறாங்க ஆனா நான் பேசல, அவங்க பேசுறாங்க, அதை கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன். கேட்டாலும் நீனும் பேசணும் மாதிரி தான்.
ரெண்டாவது, புறம் பேசிட்டோம் ஒரு ஆளை பத்தி போய் நேடி தேடி ஓடி போய், எப்பா அவனை என்னை மன்னிச்சிருப்பா, உன்னை பத்தி நான் பலா கழுவுனப்பா அப்படின்னு போய் சொன்னா அவர் மனசு என்ன செய்யும்? கஷ்டப்படும். அதனால நான் பேசின செய்தி அவர் காதுல போய் உழுவல அப்படின்னு சொன்னா உழுவாத வரைக்கும் உடனே ரெண்டு ரகாயத்தை தொழுது தௌபா நஃபில் தொழுது, எல்லாம் இந்த நபரை பற்றி நான் பேசிட்டேன், நான் தெரியாம பேசிட்டேன், எல்லாம் என்னை மன்னிச்சது, அவருக்கும் என்னை மன்னிக்கக்கூடிய அந்த சிஃபத்தை கொடுத்தது, இனிமேல் அவரை பத்தி பேச மாட்டேன்னு சொல்லிடு. எப்ப இது அவருக்கு செய்தி தெரியாத வரைக்கும். ஆனா நான் பேசுனது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இர்ஷாத் வந்து என்னை பத்தி இப்படி பேசினாராம்ப்பா அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவரை போய் நான் கையை பிடிச்சி என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும். ஆனா இந்த காலம் எப்படி இருக்குன்னா அவனை சேர்ந்துட்டு நம்மளை பத்தி பேசுவான். அப்படியே அவன் என்னை பத்தி பேசினா ஹேர் அருந்துலாம் போற காலம் போய் அவன் மட்டும் ஓகே மாட்டேன் அவனை பேச ஆரம்பிச்சிடறான். அதனால இங்க என்ன ஆயிடுதுன்னா இங்க மன்னிப்பு கேட்கறத போயிடுது, ரெண்டு பேரும் ஈக்குவலா மாறிடுது. நீனும் சமம் நானும் சமம், சவாவும் அலையுங்கிற மாதிரி ஆயிடுது. நல்லா பாருங்க. அதனால யாரை பத்தியும் புறம் பேசக்கூடாது. ரெண்டாவது, குறை பார்க்கக்கூடாது. என்னத்தான் கெட்ட ஒருத்தன் குடிகாரனா குடிகார வெளியில பார்த்தாலும் சரி, ரெண்டே விஷயம்தான். தைரியம் இருந்தா அந்த தப்பை அவன்கிட்ட போய் சொல்லி, எப்பா இதை வந்து தவிர்த்துக்கப்பா, இதெல்லாம் பெரிய பாவம் பார்க்கலாம் செய்யாதப்பான்னு சொல்லணும். இல்லைன்னு சொன்னா அவன் சொன்னா யார் சொன்னா கேட்பா, ஆஹ் இவரு சொன்னா கேட்பார், இவரு சொன்னா கேட்பானா, அந்த நபரை பார்த்து மட்டும் போய் இஜாசத்து இருக்கு, இப்படி அவரு வாழ்க்கையில ஒரு தவறு செஞ்சுட்டு இருக்காரு, நீ கொஞ்சம் சொன்னா கேட்பாப்புல. இது வந்து இஸ்லாவை நாடி செய்யறது, இது வந்து புறத்துல கட்டப்படாது. ஆனா இவன் குடிக்கிறான் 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 குடிக்கிறான்ட்டு அவன் மட்டும் தனியா போய் ரூம்ல குடிச்சிருப்பான் சரக்க. இது ஊரு ஃபுல்லா போய் பறக்க விட்டுறது. பறக்க விட்டது யாருன்னா தொழுவியாளி, குடிச்சது யாரு ஹராமிய, செஞ்சது யாரு இபாதத்தான ஆளு. இவன் எங்க போயிடுவான்? இவரோட நன்மை வாங்கிட்டு அல்லாஹ் ரஹ்மத்தை போயிட்டு சொர்க்கத்துக்கு போயிடுவான். இவர் மாட்டியை முடிச்சு நரகத்துக்கு தான் போவான். இதுதான் நீங்க நிலைமை. நம்ம சாதாரணமா நினைக்கிறோம். பனி இஸ்ரவேலர்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அபூதாவூதுல வந்து பனி இஸ்ரவேல ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தவன் பாவி, ஒருத்தவன் நல்லவர். இந்த நல்லவர் என்ன செய்வார்னா, அந்த பாவியை பார்த்தா டேய் தொழுடா, அப்படி இருறா, அப்புறா இருறா, அப்புறா இருறா, அப்புறான்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆள் தானே சொல்ல முடியும். எப்ப பார்த்தா சொல்லிட்டு இருந்தா நோய் நோய்ங்கிறான், அவன் டென்ஷன் ஆயிடுவான். ஒரு அளவுக்கு தான் பேசலாம். இப்படியே சொல்லிட்டு இருந்தாலே என்ன பண்ணிட்டாங்க பாவி, ஹல்லினி ரப்பி, நானாச்சு என் ரப்பாச்சு, ஏன் என்ன நோய் நோய்ங்கிற, என்னை உடுன்ட்டார். இந்த ஆபித் என்ன பண்ணிட்டாரு, வல்லாஹி லா யக்ஃபிருல்லாஹு அபதா, அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான்ட்டார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ரெண்டு பேருக்கும் இயற்கையான இடையில மௌத்து வருது. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தீர்ப்பு செய்யும் பொழுது இந்த ஆபிதை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி உனக்கு தெரியுமா? அந்த இல்மு உன்கிட்ட இருக்கா?
இல்லை நான் மன்னிக்க மாட்டேங்கிற செய்தியை சொல்ற அளவுக்கு உனக்கு நான் சக்தி கொடுத்துட்டேன். மலக்குமார்களை கூட்ட சொல்வானா, இவனை தூக்கிட்டு நரகத்தை கழிச்சிட்டு போங்க. அந்த பாவம் செஞ்சுட்டு இருந்தானே கல்லி ரப்பி ஏனாச்சு என் ரப்பாச்சுன்னால, இங்க வா, நீ வந்து எந்த நிலையில இருந்தனா பாவம் செஞ்சதான், ஆனா அல்லாஹ் என்னை மன்னிப்பா அப்படிங்கிற அந்த தன்மையில நீ இருந்த, ஆனா நீ நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு போன நல்லா சொல்லிடுவான். எவ்வளவு பெரிய விஷயம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு கடைசியில ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, தகல்லம கலிமத்தை. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. ஆபிதான ஒரு மனிதர் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. அவுபக்கர் துன்யாவு ஆகிரத்தஹு, துன்யாவே நாசமாக்கிட்டாரு அந்த வார்த்தையினால, மறுமையும் நாசமாக்கிட்டார். துனியாவில செஞ்ச அமலு சதக்கா எல்லாம் போச்சு, மறுமையில அல்லாஹ்வுடைய பொருத்தமும் போயிடுச்சு. இப்ப எங்க போயிட்டார் அவரு? நரகத்துக்கு போயிட்டார். அல்லாஹ் பாதுகாரு. அதனால எந்த பெரிய பாவியை பார்த்தாலும் சரி அவனுக்காண்டி துவா செய்யணும். இன்னைக்கு ஊர்ல பொதுவாகவே நிறைய பேர்கிட்ட என்ன நினைச்சுக்கிறாங்க தொழுகையாளிகள்லாம், நம்ம கரெக்டா இருக்கோம், அவன் ஹராத்துல இருக்கான், அவன் சரியில்லைன்னு நினைக்கிறோம். அப்படி நினைக்கிறது பெரிய பாவம். அவன் ஒரு என்டி என்டி எத்தனையோ பேர், அவளாம் ஒரு குடியார பையன், அவளாம் தொழுவாத பையன், அவளாம் அப்படி இவளாம் இப்படி, எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கிற அது வேற. அவன் எப்படியே இருந்துட்டு போறான், சரி அவன் செய்யறது பாவம் தெரியுது இல்ல, சக்தி இருந்தா நேரட்டா போய் தடுக்கல, இதுதான் சரியத்து. சக்தி இல்லாதப்ப இவரு சொன்னா இவரு கேட்பாரா, அவர்கிட்ட போய் சொல்லணும், இதுதான் சரியத்து. இந்த ரெண்டை தவிர மூணாவது ஒண்ணு செய்யறோமா இல்லையா, அதுலதான் புறமாயிடும். அதனால யாரை பார்த்தாலும் நல்லெண்ணெய் வைங்க. ரெண்டாவது பிற நல்லெண்ணெய் வைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும், அதுவும் ரொம்ப மேல கடமை. நான் பால் குடிக்கிறேன்ட்டு போய் பனை மரத்துக்கு கீழே குடிச்சோம்னா பாக்குறவன் என்ன நினைப்பான், பாரு அப்படின்னு நினைப்பான். பிற நல்லெண்ணெய் வைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதனால வாழ்க்கையில வந்து ரொம்ப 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 கவனமா இருக்க வேண்டியது ஹுக்கூக்குல் இபாதுடைய விஷயத்துல. ஹுக்கூக்குள்ளால முன்ன பின்ன இருந்தாலும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு மன்னிச்சுக்குவான். அது அவன் விருப்பம். யக்ஃபிரு மையஷா வ யர்ஹமு மையஷா, அவன் நான் தான் மன்னிப்பான், நான் தான் தண்டிப்பான், அது அவன் இஷ்டம். ஆனா ஹுக்கூக்குல் இபாதுல கொஞ்சம் நம்ம பேணுதலா, அத்தா அம்மாட்ட, மனைவி பிள்ளைகள்கிட்ட, நம்முடைய சகோதரர்கள்ட்ட, அண்டை வீட்டுக்காரங்கள்ட்ட, வெளியில போறோம் அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பேணுதலா. யாரை பார்த்தாலும் நல்லெண்ணம், நல்ல தன்மை. அல்ல இதன் காரணமா இப்படி நல்லெண்ணெய் வச்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய நல்ல நல்ல எண்ணத்தின் காரணமா பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஹிதாயத்து காரணமாக்கிடுவான். அல்லாஹ் அவனுக்கு ஹிதாயத்தை நசீபாக்கிடுவான். ஒரு நேரத்துல நீங்க அவனை பார்த்து என்னடா அல்லாஹ் இவனுக்கு ஹிதாயத்தை கூட எல்லாம் நினைச்சிருப்பீங்க, அது பிற்காலத்துல அவனை பயன்பெற்று ஒரு தொழுகையாளியா அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு மனிதனா உங்க வாழ்க்கையில அல்லாஹ் உங்க கண்ணுக்கு முன்னாடியே காட்டுவான். அதனால வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்ச பிறகு நியத்து வைக்கணும். தூங்கி எந்திரிச்ச உடனே என்ன நியத்து வைக்கணும்னா, யாரெல்லாம் எனக்கு நான் யாரையும் பற்றியும் புறம் பேச மாட்டேன், யாரை பற்றியும் தப்பாக நினைக்க மாட்டேன், யாரையும் இழிவாக கருத மாட்டேன், நான் பாவத்தை விட்டு தவிர்த்திருப்பேன். நியத்து வைக்க போதும். மேற்படி நடக்குது அது வேற விஷயம். நீயத்து வைக்கணும், பக்காவான உறுதி. இப்படியே நீயத்து வைக்க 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 அல்ல அந்த பாவத்திலிருந்து நம்மளை இன்ஷா அல்லாஹ் முழுமையாக பாதுகாப்போம். அல்லாஹ் தாலா வாழும் காலம் எல்லாம் நம்முடைய அமல்களை நாம் சரி செய்து பிறர்களுடைய குறைகளை பார்க்காமல் பிறரை பற்றி புறம் பேசாமல் வாழக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ லக்கல் ஷுக்ர் யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய குறைகளை மறைத்து விடுவாயாக, எங்களுடைய பாவங்கள் மீது எங்களுக்கு வெறுப்பை தருவாயாக, நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபை தருவாயாக, பிறர் மீது எங்களுக்கு நல்ல எண்ணங்களை தருவாயாக, பிறரை பற்றி நாங்கள் புறம் பேசுவதை விட்டும் கோல் சொல்வதை விட்டும் எங்களுடைய நாவுகளை பாதுகாத்துருவாயாக, பொறாமைக்காரர்களின் பொறாமையின் தீங்கை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கண்ணீர்கள் கண் திருஷ்டிகளை விட்டு பாதுகாப்பாயாக, வானம் பூமிகள் மலைகள் குன்றுகள் மனிதர்கள் ஜின்களுடைய ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பாயாக. வாழும் காலமெல்லாம் பேணுதலோடு யா அல்லாஹ் தக்வாவோடு இஹ்லாஸோடு வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த நல்ல அமல்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லி வஸல்லிம் அலா நபியில் உம்மி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.